ஜிமிக்க
அண்ணனுடைய அவங்க அம்மாவுக்கு போட்ட தோடு ஜிமிக்கிய.
தோ தோடு ஜிமிக்கியே கொடுக்கலன்னு ஒரு விளக்கு தட்டு ஒரு அண்டா தவளை அவங்க ஜாமான் அங்கே இருந்தது, அதுவும் கொடுக்கல.
ம். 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 ம்.
இவர் புள்ள இருக்குதுல்ல, அது எப்படி கொடுப்பாங்க?
ம். கொடுப்பாங்க. ஆமாம், புள்ளைய அப்புறம் பார்த்துக்கிறதுக்கு ஆளுங்க வேணும்.
வேணும் இல்லை, அந்த அண்டா தவளை கொடுக்கல,
ம். புள்ளைய வாங்கி போயிட்டாங்கன்னா இப்போ நம்ம அதையும் கொடுத்துடலாம், நியாயங்குது.
கொடுத்துருக்கலாம்.
புள்ள இருக்கும்போது
நீ செத்த அன்னைக்கே கருமாரி கூட கோ ஒரு குடல பூ வச்சுக்கின்னு வந்தவ நீ அந்த புள்ளைய தூக்கி வளர்ப்ப.
ம். ம். புள்ள வேணாம், புள்ளைங்க அவங்க போட்ட நகை மட்டும் கேட்குறாங்க.
நீ புள்ளைய அதே ஒம்பது மாதத்து புள்ளம்மா, பெரிய ஆள் இல்லை கீழ் இல்லை, மாறால தான் நவரும்.
ம். ம்.
ஒம்பது மாதத்து குழந்தை, அந்த குழந்தைய தூக்கி போய் வளர்க்க உனக்கு துப்பு இல்லை.
ம். ம். ம்.
அவளுக்கு என்னமோ போட்டாங்களாம் தோடு சிமிக்க, அந்த விளக்கு தட்டு தவளை அண்டா, அதை கொடுக்கலன்னு நான் பணப்பாக்கம் போயிருந்தேன்.
ம். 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 ம்.
நான் பணப்பாக்கம் இவங்க வீட்டுக்கு உண்ணாமலாத்த வீட்டுக்கு போயிருந்தேன்.
ம்.
அங்கே போய் வர சொன்னாங்க, கல்யாணம் பண்ண கையாது வர சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு போனோம்.
போயிருந்தேன். ம்.
அவங்க போட்டால் அவங்க சாப்பாடு கீப்பாடு எல்லாம் செஞ்சுருந்தாங்க. நயனாவும் இப்போ அவரும் எங்கேயோ போயிருந்தாங்க.
ம்.
நானும் வச்சுன்னு விளையாண்டு வெளியே உட்கா உட்காந்து விளையாடிருந்தேன்.
ம்.
அத்தை என்ன பண்ணுச்சு, வெங்காயம் தக்காளி கொடுத்து என்கிட்ட அரிய சொல்லிச்சு.
ம்.
இந்த வெங்காயம் தக்காளி அரிஞ்சு எடுத்துன்னு உள்ளே போனோம் கொடுக்கலான்னு.
ம். ம்.
அந்த டைமில் இவ பார்த்துன்னே இருந்துக்கிற அப்புறமா திண்ணையில் உட்காந்துருந்தோம்.
ம்.
டக்குன்னு ஓடியாந்து அந்த நடுக்குட்டி தூக்கி விட்டான்.
குழந்தைய.
வெளியே ஓடியாந்து பார்த்தா காணோம், குழந்தை தூக்கி விட்டான்.
ம். குழந்தைய தூக்கின்னு போயிட்டாங்க.
இங்கேருந்து இங்கேருந்து போய் நான் குழந்தைய கேட்ட கேட்கறதுக்கு எங்களுக்கு உள்ளது பூரா தி கொண்டாந்து வச்சுட்டு நீ புள்ளை தூக்கி போன்ட்டேன்.
கேட்டது. ம். புள்ள யார் வீட்டுது? புள்ளையே அவங்க வீட்டுது தான். ம்.
அந்த அவங்க நாங்கள் தோடு சிமிக்கு ஒரு அரை ஒரு பவுன் போட்டுக்கிறோம், அரை பவுன் தோடு சிமிக்குது,
ம். ம்.
விளக்கு தட்டு அண்டா தவளை எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு உன் பிள்ளைய வாங்கி போன்றான்.
ம். ம். நல்லது நியாயம்.
என்ன சொல்லு, நான் கேட்ட கேள்வி அதில் சொன்னால் காரி முழுவாங்க.
ம். அவங்க வாங்கணுன்னா
அதை வாங்கினேன்னா அந்த புள்ளைய தூக்கி போய்க்கிறான்.
புள்ள. ம்.
நான் மான நஷ்டமாக கேள்வி கேட்டு உடனே என்ன பண்ணேன், இவ உங்கள் நயனா கூட நான் தேடல, உங்கள் நயனா கூட நான் தேடல.
ம். ம்.
இங்கேருந்து சரசரன்னு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போய் எங்கள் அண்ணன் இருந்தார். எங்கள் அண்ணன் இந்த எங்கே எங்கம்மா குழந்தை எங்கம்மா தனியாக வர, அவர் எங்கே குழந்தை எங்கே தனியாக வரேன்னாங்க.
ம்.
இன்னும் உங்கள் மாமா கேட்டார். நான் என்ன சொன்னேன், என் அண்ணா இந்த மாதிரி விட்டுட்டு உள்ளே போய் வெளியே வர சொல்ல அந்த நடுக்குட்டி தூக்கி முட்டா
ம்.
பிள்ளை போய் கேட்கறதுக்கு இன்னும் அரை பவுன் தோடு சிமிக்கு இருக்குதான், சாமஞ்சட்டு விளக்கு தட்டு இருக்குதான், அதை கொடுத்தா புள்ள கொடுக்குறேன்னு சொ பிள்ளைய கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க இன்னும் சொன்னேன்.
ம். ம். ம்.
நேரம் நேரம் அப்படி சொன்னாலுன்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. இவரு கூட ஒரு நாலு பேர் போனானுங்க.
ம்.
அப்போ கூரை வீடு தான் அவ்வளோ வீடு.
ம்.
போனானு ஒரு பாதி மறுபடியும் கூரை பிடிச்சிட்டாங்க,
வீட்ட பிரிச்சு தள்ளிட்டாரா?
வீட்டை இழுத்து தள்ளிட்டாங்க.
ம். உங்கள் அண்ணன்.
மான நஷ்டமாக கேள்வி கேட்டுன்னு போனவங்க அத்தனை பேர் என்ன பண்ணணும், நீ யார் புள்ள பெற்ற ஒரு தாய்காரி, புள்ள செத்து போச்சு, பிறந்த பு புள்ள ஒம்பது மாதத்து குழந்தைய விட்டுட்டு தாய் செத்தா அதை தூக்கி அந்த வளர்க்க உங்களுக்கு துப்பு இல்லை, அண்டை வீட்டுக்காரி போய் பிள்ளைய வளர்க்குற அவ கையில் இந்த புள்ளையடி பிடிங்கன்னு போனீங்கன்னு சொல்லிட்டு போய் அந்த வீட்டை போ எரோ அந்த பூரா பிடிச்சி தள்ளிட்டணும்.
தாய் சேர்த்து. ம். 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 ஆ.
அதுக்கு பிற்பாடு அவங்க நான் அப்பா ஓடியாந்து அப்புறம் நைனா அண்ணன் பேர் சொல்லி குசம் நிறுத்துவா நிறுத்துவான்னு சொல்லி அப்புறம் வழக்கு பேசி இன்னையிலேருந்து இந்த புள்ளை நிழல் கூட உங்கள் மேலே படக்கூடாது.
ம். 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 ம்.
என்ன ஒரு பத்து காணி சொத்து எழுதி நீ எழுதி வச்சுக்க, நொல்ல பத்து க பத்து ரூபா பட்டு நகை போக இதுக்கு இப்போ எத்தனை லட்சம் அது, அந்த லட்சத்தை நான் கொடுக்குறேன்.
ம். ம்.
இந்த பிள்ளை மே அந்த நிழல் கூட உங்கள் மே நிழல் அது மேலே படக்கூடாது, பட்டது உங்களை கொன்னே போடுவேன் நான் நான்.
ம். ம். சொல்லு.
அதோட தூக்கி வந்து என்கிட்ட கூட கொடுக்கல.
ம்.
என்னை பிடிச்சி தள்ளிட்டால நான் அவனை பிடிச்சி தள்ளி அடிச்சுக்கணும் முதல்ல.
ம். ஆ ஆ.
அங்கே அடிச்சுக்கின்னு தான் இங்கே வந்தான்.
ஆ ஆ.
அதனால் இப்போ திரும்ப கொண்டு போய் கிட்ட பிள்ளைய கொடுத்து அடிச்சுட்டு என்னமோன்னு பயந்துன்னு கொண்டு போய் உண்ணாமலை ஆத்தக்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
சரின்ட்டு அதுக்கு முற்பாடு பஞ்சாயத்துக்கு எல்லாம் அடைஞ்சி
ம். ம். அது குழந்த தூக்கின்னு வீட்டுக்கு வந்துட்டேன்.
தூக்கின்னு வீட்டுக்கு வந்துட்டோம்.
அதுலேருந்து எந்த பிரச்சனையும் பண்ணது கிடையாது அவங்க.
ஆஹா, அதுலேருந்து சொன்னாருல, அதுலேருந்து அந்த நிழல் கூட படக்கூடாதுன்னாரு. அந்த நிழலே படலை உன் பேரில்.
ம். அதுதான்.
அவன் புள்ள வளர்ந்து ஆளாகி இப்போ கல்யாணம் பண்ணின்னு போய் புள்ள பார்த்தான் பாரு, அதுக்கு பிற்பாடு தான் அந்த வீட்டுக்கு வர போவ இருக்கிறாங்க அவங்க.
அதுக்கப்புறம் ம். அவங்க சொந்தக்காரர் போகிறாரு.
போகிற இவர் போகிறாரு, அவங்க வராங்க, அவங்க வராரு.
ம். அதுக்கப்புறம் அக்கா பொறந்தது.
ஆமாம்,
அப்புறம் நான் பொறந்தேனா?
அக்கா பிறந்தது பத்தாவது அவங்க அதான் சொன்னேன், ஆறாவது வருஷம் ஆறு வருஷம் வளர்த்து ஆறாவது வருஷத்துக்கு மேலே அக்கா பிறந்தது.
ம். ம். ம்.
அதுக்கு பிற்பாடு நீ அக்கா பிறந்து மூணு வருஷம் சென்று நீ பிறந்த.
ம்.
அது நீ எப்படி பிறந்த? பிள்ளைகட்டு தூக்கி பிறந்த.
ம். அப்போ எனக்கு முன்னாடி ஏதோ குழந்த செத்து போச்சு நீ.
அதுக்கு அது உனக்கு முன்னாடி இல்லை, உனக்கு பின்னாடி, உனக்கு பின்னாடி நீ
ஆ. எனக்கு பின்னாடியா? அப்போ நான் மூணாம் போருன்னு சொன்னேன்.
உனக்கு ஆ அக்கா பிறந்து அக்கா பொ அதுதான் அக்கா பிறந்து ரெண்டு வருஷத்துக்கு சென்று அப்புறம் குழந்தை தச்சுது மாட்ட குழந்தை தச்சுது.
அக்கா பிறந்த அப்புறம். ம். ம். அது.
அது இருந்துதான் அது களைஞ்சு போய் அதை ரெண்டாவது பிறந்தது ஆம்பளை குழந்தை.
ம். ம்.
ஆறு மாதம் ஆகிப்போச்சு, அது களைஞ்சு போச்சு.
ம்.
அது எப்படி ஆச்சு தெரியல, அது களைஞ்சு போச்சு.
அதுக்கப்புறம் இறந்து போச்சு. அதுக்கப்புறம் நான்.
அதுக்கப்புறம் தான் நீ தரிச்ச.
ம்.
அப்புறம் மூணு வருஷம் சென்று தான் நீ தரிக்கிற.
நீ தங்கச்சி. ம். ம்.
அதனால தான் அக்கா உனக்கு இடைவெளி மூணு வருஷம் இருந்தது.
மூணு வருஷம். ம்.
அப்புறம் மூணு வருஷம் சென்று தான் அப்படியே கூட குழந்தை பிறக்கிற பெரட்டாசி மாதம் குழந்தை நீ பிறக்க போகிற, அன்னைக்கு குழந்தை பிறக்க போகிற அன்னைக்கு பிள்ளைக்கு போகிறேன் நான்.
ம். ம்.
எங்கே பத்தாயிரப்பேட்டை மூலையில் போய் கம்மந்தட்டியில் பில்லி பிடுங்குறோம்பா நான்.
ம். ம்.
நாங்கள் ஆறு பேர் போய்க்கிறோம். நம்ம வீட்டில் எருமாடு வச்சுருந்தேன்ல, ஆறு பேர் போய்க்கிறோம் பில்லிக்கு.
ம். ம். ம்.
அங்காளமுத்தையில் மூணு பேர், நானும் நைனா.
நீ மாசமாகும்போது ஒம்பது மாதத்துல போகிற.
ஒம் பத்தாவது மாதம் அன்னைக்கு குழந்தை பிறக்கிற நாள் எனக்கு.
பத்தாவது மாதம்.
ஆனால் தேதி வந்து ஆஸ்பத்திரியில் தே மாற்றி கொடுத்துட்டாளுங்க எனக்கு.
ஓ. ம்.
அன்னைக்கு பிறக்கன்றது எல்லாம் அவ்வளோ மாற்றி கொடுத்துட்டாளுங்க.
ம். ம்.
அது தெரியாத நான் போகிறேன்.
ம்.
இப்போ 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 போய்க்கிறாரு பாரு உங்கள் அண்ணன், அந்த வீட்டு ச சம்மந்தி இப்போ பத்தாப்பேட்டைக்கு துணி எடுக்க போகிறாங்க.
ம். ம். ம்.
நான் முன்ன போகிறேன், உங்கள் பிள்ளை என் கூட வந்தாங்க.
ம்.
என்ன அண்ணி எந்த மாதம் குழந்தை பிறக்கிறது, நீ இப்போ பிள்ளைக்கு போகிறேன்னாங்க.
ம். ம்.
இல்லை, இந்த மாதம் தான் குழந்தை பிறகுச்சு, இன்னும் ஆறு நாளுக்கு இது தேதி இத்தனை தேதி கொடுத்துக்கிறாங்க எனக்கு.
ம்.
என்ன
ம்.
பதினாறாம் தேதி பதினெட்டாம் தேதியை கொடுத்தாங்க, நீ பதிமூணாம் தேதி இனிமேல் தானே பிறந்த தேதி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா எனக்கு நாளுக்குதுன்னு சொல்லிட்டு நான் போட்டேன்.
ம். ம். ம்.
போனோம், ஆளுக்கு ஒரு மூளை பில்லி போடுங்கன்னு என் பிள்ளையை வாரணும் வச்சு கட்டிட்டேன்.
ம்.
நைனா பிள்ளையை போய் வாரி வச்சு கவுத்தை போட்டு வாரி வச்சு கட்டினேன். என்ன பண்ணுறது, பத்தாப்பேட்டை எங்கே இருக்குது?
ம். ம்.
ஒரு மைலுக்கு ஒரு மைல்.
ம்.
நான் எப்படி வர்றது வீட்டுக்கு?
ம்.
பார்த்தா நான் நைனா கிட்ட குசு குசுன்னு கூப்பிட்டு இந்த மாதிரி ஆகி போச்சு எனக்கு.
ம்.
நான் வீட்டுக்கு போகிறேன், நீ இந்த பிள்ளையை தூ அந்த பிள்ளையை அப்படியே வச்சுட்டு நான் கட்டி வச்சுட்டு பிள்ளை தூக்கின்னு என் பின்னாடியே நீ வான்னு சொல்லிட்டு நான் ஓடிறேன்.
ம்.
நெடுக்க நம்ம ஊர் உள்ள என்ன கேட்குறாங்க, ஏம்மா பிள்ளைக்கு போனால் ஓடாரு, பிள்ளைக்கு போனால் ஓடாருன்றாங்க. நான் என்ன சொல்கிறேன், கண்ணுட்டி கட்டாத போட்டு கண்ணுட்டி கட்டாத போட்டேன் கண்ணுட்டி கட்டாத போட்டு புடைய வளைச்சி கட்டின்னு ஓடுறம்பா வீட்டுக்கு.
ம்.
ஓடனா அப்போ போனால் திருநா காற்று வண்டி திருநா காற்று ப தடப்பாய் காயம் தான் இருக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி அத்தை கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி சின்னம்மா எனக்கு உள்ளே போய் ஒரு பாவாடை எடுத்தா நான் கம்மந்தட்டில் பில்லி போடு, நான் குழந்தை பிறந்துட்டா மூணு நாளைக்கு தண்ணி ஊற்ற மாட்டாங்க, என்ன நான் குளிக்கணும்னு சொல்லிட்டு சாக்கடையில் ஓடி துணியில் அவுத்து கட்டி தண்ணியை ஊற்றிக்கினேன்.
ம். ம்.
ஒரு பாவாடை எடுத்து வந்து கொடுத்துட்டு கட்டிக்கினேன். கட்டின்னு இருக்குள்ள என்கிட்ட பாவாடை எடுத்து வந்து போட்டு தடப்பாய் கூப்பிட கொடுத்த அத்தை போய் கூட்டுன்னு அண்ணி எங்கள் அண்ணிக்கு இந்த மாதிரி ஆகி போச்சு, அங்கே வந்து எடுத்து வீட்டுக்கு சித்தப்பா அண்ணின்னு சொல்லிட்டு அவங்க போய் கூட்டு வந்தாங்க.
ம்.
ஒன்று அத்தை சின்ன சின்னம்மா எனக்கு ஒரு சோடா போய் வாங்கின்னு ஓடியாந்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, தே போய் நான் வாங்கி அந்த மாதிரி மோளன்னு அவங்க ஓடினாங்க.
ம்.
அவங்க ஓடியாந்து வாங்கின்னு ஓடியாந்து அதை உடச்சி, ஏன்னா நான் குழந்தை பிறக்கிற வரைக்கும் எனக்கு வாந்தி எடுக்க இல்லை, அதை உடச்சி என்கிட்ட கொடுத்தாங்க.
ம்.
அப்போ நான் வாங்கி என்ன பண்ணேன், ப புடவை கட்டலை, தொடச்சிக்கின்னு பாவாடையோடு இப்படி கட்டிக்கின்னு இப்படி கட்டிக்கின்னு புடவை கட்டுறேன்னே தான் எனக்கு இல்லை, பாவை கட்டிக்கின்னு நான் என்ன பண்ண போ பாவாடை வரைக்கும் இப்படி கட்டிக்கின்னு அந்த சோடா வாங்கி இப்படி குடித்தேன்.
ம். ம். இல்ல வலி.
குடித்த உடனே ஓ நம்பரு
பொறந்துட்டனா?
குழந்தை பிறந்துட்டுமா, ஓன்னு வாந்தி எடுத்த உடனே குழந்தை பிறந்துட்டு.
பாரு.
அவ்வளோ நெ நெருக்கடியில் பத்தாயிரப்பேட்டையிலேருந்து நான் வந்துக்கிறேன்பா.
நடந்து வந்துக்கிறேன். அவ்வளோ இடுப்பு வலியில குழந்த பொறக்கக்கூடிய சூழ்நிலை பத்தாப்பட்டன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா?
ஆ இருக்கும், ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
அவ்வளோ தூரம் நடந்தே வந்து வீட்ல வந்து நான் பொறந்துட்டேன்.
நடந்து ஓடிறான் பிறந்த. ஆமாம்மா, அதுக்கு தான் தடப்பாக்கி அத்தை ஒன்று என்னை வந்து பில்லி கட்டு பில்லி கட்டுன்றது அவங்க அதுக்கு தான்.
ம்.
நைனா கொண்டாந்து பில்லியை கீழே போட்டாருமா.
ம்.
தம்பி மணினா பாரு, பின்னாலே போட்டாரு தூக்கிணும் நைனா.
ம்.
தம்பி மணினா பாருப்பான்னாங்களா.
ம்.
நைனாவுக்கு பயம் வந்துட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாருமா.
ம்.
என்னடா இது மணின்னு கொப்ப குழந்தை பிறந்துட்டாளுக்குது, மணின்னா பாருன்றாங்களே, பேர்பட்ட பொம்னாட்டி நம்ம பிள்ளைக்கு இவ்வளோ தூரம் இட்டு வைக்கிறோமேன்னு ஒரு பயம் வந்துடுச்சு.
ம். ம். ம்.
பயம் வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அப்புறம் அழு அழுவாதப்பா ஒன்றும் இல்லைப்பா, சுகப்பிரசவமாக ஆயிடுப்பா, நல்லா பிறந்துட்டுப்பா, பொம்பளை புள்ள தான்ப்பா, ஆ மகாலட்சுமி தாண்டா உனக்கு பிறந்துக்குறாங்க தம்பி, மகாலட்சுமி தான் பிறந்துக்குது, நீ போய் மணி நப்பாருன்றாங்க.
ம். ம்.
அப்புறம் தான் எழுந்திரிச்சு கண்ணை தொ துண்டால கிண்டால தொடச்சிக்கின்னு அப்புறம் உள்ளே வாட்சி வச்சுருந்தாங்க, எடுத்து வந்து பார்த்தாரு.
ம். ம்.
ஆ அந்த மாதிரி பிறந்தது நீ.
கடைசியில் விஜயலட்சுமி. கடைசியில் விஜயலட்சுமி.
ஆ அது அவங்க சொன்னாங்க மகாலட்சுமி பிறந்துட்டுறாங்க பாரு.
ஆ.
நைனா என்ன பண்ணிட்டாரு, விஜயலட்சுமி வச்சிட்டாரு.
ம்.